ஓம் சரவண பவ.
பக்தகோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முந்தைய பகுதியில் சூரபத்மன் பிறந்த கதையும் முருகர் சண்முகர் பிறந்த கதையும் பார்த்தோம். மீதமுள்ள பகுதியை இந்த பகுதியில் பார்ப்போம். Welcome to all devotional viewers of Muruganadiargal channel YouTube. Till last episode, we saw that birth of Surapadman and Skanda. Now we will see the rest of the things in this episode. Thank you very much for supporting me. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனார் அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
தமிழ் கடவுள் சண்முகர் பிறந்ததை தேவர்களும் மற்றவர்களும் கொண்டாடி வரும் வேளையில் பிறந்தவுடன் அக்னி தேவன், இது நான் எடுத்து வந்ததால் என்னுடைய குழந்தை என்றான். After the childbirth, Agni told, he is my son, I help to help the sparks. And then next, Ganga told, no, no, Agni, he is mine, I brought them into the forest. அதற்கு பிறகு கங்கை சொன்னால், நான் இந்த குழந்தை, இந்த நெருப்பை, தீப்பொறியை காட்டுக்கு கொண்டு வந்தது நான் தான், அதனால் இது என் குழந்தை என்றாள். அப்பொழுது அதையும் தரித்து, இந்த குழந்தை கங்கா என்னுடையதுதான் என்று சொன்னால் சரவண பொய்கை. Then Ganga statement refused by Saravana Poigai river and she told, she my son only. அதை மறுத்த கார்த்திகை பெண்கள், நாங்கள் தான் இந்த குழந்தையை எடுத்து வளர்த்தோம், அதனால் இது எங்களுடைய குழந்தை என்று கூறினார். But Kartika, six Kartika girls are telling, but we are one of who nursed him. Oh goodness of the forest, he is my son only, who told. To satisfy all peoples, Shiva told, peace, peace, as Parvati's son, he will be named as Skanda, and as the son of goddess of the forest, Saravana, as Kittika's son, Kartikeya, and as Ganga's Kumara, as Agni's son, Mahirisesha, and as mine, Guha. இதை எல்லோரையும் சாந்தப்படுத்த சிவபெருமான் எல்லோரையும் அமைதி காக்கும்படி சொன்னார். பார்வதியின் குமாரனாக கந்தா என்று அழைக்கப்படுவார்.
காட்டில் பிறந்ததால் சரவணா என்று அழைக்கப்படுவார். கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் கார்த்திகேயா என்று அழைக்கப்படுவார். அதேபோல் கங்காவின் குமரனாக குமரா என்று அழைக்கப்படுவார். அக்னி தேவனின் குமாரனாக மகசேனா என்று அழைக்கப்படுவார். எனது குமாரனாக குகா என்று அழைக்கப்படுவார் என்று சொன்னார். இதனிடையில் பார்வதி அந்த குழந்தை 6 தலைகளுடன் இருப்பதை பார்த்து வருத்தப்பட்டால். Parvati will unhappy. How will I foundable a baby with 6 head? She told to Shiva. Next minute, my son Kartikeya was now like all other child. அடுத்த நிமிடமே சிவனின் அருளால் கார்த்திகேயன் எல்லா குழந்தையும் போல ஒரு தலையுடன் பார்வதியுடன் விளையாட ஆரம்பித்தார் என்பதுடன் இந்த பகுதியை முடித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சிம்பை சண்முகன் கரோகரா.